அன்பான Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இந்த சனி வக்ரம் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தரும்ன்றதை பார்ப்போமா? எப்பொழுதுமே உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு அந்த இடத்தோட அதிபதி அந்த இடத்துல இருந்தாக்க அதை தோஷம் அப்படிம்போம். இந்த ஜாதகத்தில் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் 2ஆம் இடம் அப்படின்றது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். அப்போ இந்த இடத்துல 2ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துலையே இருக்கிறதுனால 2ஆம் இடத்தை கெடுப்பார். ஒரு சில கிரகங்கள் சுபத்தன்மையும் ஒரு சில கிரகங்கள் அபத்தன்மையும், அதாவது அசுபத்தன்மையும் இருக்கும். இப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு 2ஆம் பாவாதிபதியான சனி பகவான் 2ஆம் இடத்திலே இருக்காங்க. அது நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் தோஷம் அப்படிம்போம். அப்போ 2ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்துலேயே இருக்கிறதுனால 2ஆம் இடம் கெட்டு போயிருக்கு. 2ஆம் இடம் கெட்டு போயிருக்கு அப்படின்னாக்க வாக்குஸ்தானம் கெட்டு போயிடுச்சு. வாக்குஸ்தானம் மகர ராசி என்பவர்களுக்கு கெட்டு போனாக்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மை அடையக்கூடிய நிலை. ஒருத்தர்கிட்ட சொல்லியிருப்போம், உனக்கு நான் அந்த வேலையை முடிச்சு தரேன், உனக்கு அதை செஞ்சு தரேன், இதை பண்ணித்தரேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மை இருந்திருக்கும் 2ஆம் பாவாதிபதி 2 நாள்லேயே. அதனால் அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழக்கிறார். அப்போ குடும்பஸ்தானாதிபதியான சனி பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைகிறதுனா பலம் இழக்கிறார். பலம் இழக்கக்கூடிய நாட்கள் 140 நாட்கள். 19/6/2024 4/11/2024 அவர் பலம் இழக்கிறார். அப்போ இந்த நாட்களில் பலம் இழக்கிற நாட்களில் வாக்குஸ்தானாதிபதி பலம் பெறக்கூடிய நாட்களில் கொடுத்த வாக்குகள் காப்பாற்றக்கூடிய தன்மை உண்டாகும். ஒருத்தருக்கு இந்த காரியம் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தடுமாறிட்டு இருந்த காலகட்டங்கள் இந்த 140 நாளில் வெற்றி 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 கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, இந்த மகர ராசி என்பவர்கள் திருமணத்திற்கான முயற்சிகள் எடுத்திருப்பாங்க.
அது தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த திருமணத்திற்குண்டான தடையும் தாமதமும் விலகி திருமணம் வெற்றிகரமாக கைகூடக்கூடிய காலகட்டங்கள் இந்த 140 நாள். கண்டிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு இந்த 140 நாளுக்குள்ளார நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும். இந்த இயர் எண்ட் கடைசி வருஷம், அதாவது டிசம்பர் 2024க்குள்ளார திருமணமும் கைகூடும். அது என்ன சாமி புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னாக்க, குருபலம் என்கின்ற வியாழன் நோக்கு மகரத்துக்கு 5ல் குரு பகவான் வந்திருக்கார். அந்த 5ல் வந்திருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசியே பார்க்குறார். எப்பொழுதுமே ஒரு ஜாதகருக்கு திருமணம் கைகூடணும் அப்படின்னாக்க சனி பகவானுடைய தொடர்பும் குரு பகவானுடைய தொடர்பும் வரணும். அப்போ குரு பகவான் 5ல் இருந்துக்கிட்டு அவரே ராசியை பார்க்குறார். குருபலம் வந்துருச்சா? வந்துருச்சு. அதே போல் மகர ராசியை பொறுத்தளவுக்கு நடக்கிறது அப்படின்றது பாதச்சனி நடக்குது. அப்போ ரெண்டும் சேர்ந்து வரும்பொழுது திருமணம் தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னே சொல்லலாம். அதே போல் ராசிக்கு 5ஆம் இடத்துல பிரகஸ்பதியான குரு பகவான் இருக்கார். அலுவலகத்தில் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. மகர ராசியை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்தில் கடுமையான வேலை பார்க்கக்கூடிய தன்மை உள்ளவங்க. இந்த ஏமாற்ற மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, ஒர்க் பண்ணுற இடத்துல சின்சியராக ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க சொன்ன சொல் தவறுதலாக புரிஞ்சு கொள்ளப்பட்டு கொடுக்கக்கூடிய பதவி உயர்வும் பண வரவும் தடைப்பட்டு போகும். அப்போ இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமாறதுனால கொடுக்கப்பட்ட பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் திடீர் பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நம்ம 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். உங்களுடைய மூதாதையர்கள் சொத்து, அதாவது தாய் வழி, தகப்பன் வழி, பாட்டன் வழி, பூட்டன் வழி உள்ள சொத்துக்களில் இதுவரையிலும் லிட்டிகேஷன், அதாவது வம்பு வழக்கு பிரச்சனை, பக்கத்து வீட்டில் உள்ளவன் கோர்ட்டு கேஸு, கூட பிறந்த சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அத்தனை இந்த காலகட்டங்களில் இருக்கும். அப்போ இந்த சனி பகவான் வக்ரமடைஞ்சு பலம் இழந்ததுனால இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். எப்பொழுதுமே நம்மளை பொறுத்தளவுக்கு வந்த தீர்ப்பை அனுபவிக்கணும், அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும். அப்போ இந்த காலகட்டங்களில் பிரகஸ்பதியான குரு உங்களோட ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த காலகட்டங்களில் கொடுப்பார். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான கன்னியையும் பார்க்கிறார். 9ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் தகப்பன் ஸ்தானம். அப்போ அந்த தகப்பன் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தகப்பனுடைய உடல் நிலையில் இதுவரையிலும் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து நல்ல நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இத்தனை நாள் பொருளாதார இழப்புக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. நீண்ட நாள் ரோகம் இருந்ததுனால நீண்ட நாள் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டக்கூடிய காலகட்டங்களும் இருந்துச்சு. அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் விலகி நன்மை நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது.
சனி பகவான் இப்போ கும்பராசியில் இருந்தாலும் வக்ரம் பெற்றதுனால அந்த மகர ராசி பலன் தான் கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடத்தையும் பார்க்க போகிறார். அந்த வகையில் பார்க்கும்போது அந்த 3ஆம் இடத்தின் பலன் வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்த மகர ராசிக்காரங்க கொஞ்சம் எழுந்து உட்காருவீங்க. என்னன்னு யோசிப்பீங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு உருவாகும். இது நாள் வரைக்கும் இப்படி இருந்துட்டுமே, ஏன் இப்படி இருந்தோம் அப்படின்னு உங்களையும் நீங்களே கேட்டுப்பீங்க. அதுக்குண்டான முயற்சியில் இறங்குவீங்க, துணிஞ்சு போவீங்க, 4 பேரை பார்ப்பீங்க, உதவி கேட்பீங்க. 4 பேரில் யாராவது ஒருத்தர்கிட்ட உதவி கிடைக்கும். அப்போ அது மூலியமாக பயன்பெறுவீங்க. இதுதான் நடக்க போகுது இப்போது. இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீரும். உங்கள் முயற்சியிலே தீரும் அந்த பிரச்சனை. ஏன் அடுத்தவங்ககிட்ட அந்த பிரச்சனையை விட்டுருப்பீங்க, அவங்க வந்து இதை பண்ணுற அதை பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க, தள்ளி தள்ளி போயிருக்கும். நானே பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு நீங்களே அந்த பிரச்சனையை முடிச்சிருவீங்க. அதுக்குண்டான நேரம் தான் இப்போது மகர ராசிக்காரங்க வந்திருக்கு. இது இல்லாமல் பஞ்சாயத்து நீங்களே பண்ணி மற்றவங்க பிரச்சனையை தீர்ப்பீங்க, அதுவும் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களை பாராட்டுவாங்க, ஆஹா அவன் பிரச்சனையை தீர்த்துட்டான், நம்ம பிரச்சனையை தீர்த்துறானே பரவாயில்லையே அப்படின்னு உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் பயணங்கள் வந்து நிறைய கிடைக்கும். பயணங்கள் மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். நட்புகள் வந்து ஏற்படும். அதை நீங்கள் அதில் நல்ல நட்பாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தொடர்ந்து வந்தீங்கன்னா அது மூலிமா அவங்க மூலிமா நல்லது நடக்க போகுது. இதெல்லாமே நடக்கும். வேற்று மதத்தவர், அந்நிய இனத்தவர்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ வேற்று மதத்தவர்னால் இப்போ நம்ம இந்து பெரும்பாலும் இந்து இருக்கும், கிறிஸ்டின் முஸ்லீம் அப்படி. இப்போ நீங்கள் இந்துவாக இருந்தால் கிறிஸ்டின் முஸ்லீம், கிறிஸ்டினாக இருந்தால் முஸ்லீம் கிறிஸ்டின் இந்து, முஸ்லீமாக இருந்தால் கிறிஸ்டின் இந்து அப்படி சொல்லிக்கலாம். வேற்று மதத்தவர் மூலிமா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு. அது மாதிரிலாம் நடக்கும். அதுக்குண்டான காலகட்டங்கள் வரும்போது அது கண்டிப்பாக நடக்கும். அது மாதிரி தான் இப்போ நடக்க போகுது. இது இல்லாமல் உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று தீரும். நீண்ட நாள் பிரச்சனைனா ரொம்ப நாளாகவே நம்ம இந்த இடத்துக்கு போகணும், இந்த ஒரு மாற்றம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. அது இடமாற்றமாக இருக்கலாம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம், இது மாதிரி ஒரு மாற்றங்கள், ஏதாவது ஒரு மாற்றம் அது நிகழும், கண்டிப்பாக நிகழும். இது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு மனைவி வழி மூலிமா நல்ல நட்புறவு கிடைக்கும். அவங்க இது வரைக்கும் கொஞ்சம் பிரிஞ்சிருப்பாங்க, சண்டை, மனசு கசப்பு எல்லாருக்குமே எல்லா வீட்லையும் நடக்கிறது தானே, சகஜமான விஷயம் தானே. மனைவி வழி உறவில் கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அவங்க இப்போ ஒன்றா வந்து சேருவாங்க. உங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது தானே சேருவாங்க எல்லாருமே. அது மாதிரி ஒரு விசேஷம் ஏற்படும், அதில் வந்து சேர்ந்துப்பாங்க, கலந்துப்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. இதெல்லாம் நடக்கும். இது இல்லாமல் வெளியூர் மூலிமா தொடர்புகள் ஏற்பட்டு அது மூலிமா நிறைய விஷயங்கள் நடக்க போகுது உங்களுக்கு. வெளியூர்லேருந்து வர்த்தகம், வாணிகம் இது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. நான் சொல்லுவாங்க ரொம்ப நல்லா, என்னப்பா நான் இப்போ தான் நீ அடிக்கடி வெளியூர் வர ஆரம்பிச்சு, நான் இருக்கிற இடத்துக்கு வரேன், இங்கே இந்த மாதிரி பொருள் கம்மியாக விலையில் இருக்குது, எடுத்துன்னு போ, அங்கே போய் விற்று நீ காசு வாங்கிக்கோ, எனக்கும் கூட நீ எடுத்துக்கோ, இப்படி தான் சொல்லுவாங்க. அங்கே உள்ள நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் இது மாதிரிலாமே நடக்கும். இதெல்லாமே வந்து எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இது கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க, யாருமே கண்டுக்காமல் இருப்பாங்க. அவங்கவுங்க வந்தவங்க புதுசாக வந்தவங்க எல்லாமே ஊதிய உயர்வுலாம் வாங்கிட்டு போயினே இருப்பாங்க. ப்ரொமோஷன் வாங்கியிருப்பாங்க, இன்க்ரிமெண்ட் வாங்கியிருப்பாங்க, எல்லாமே வாங்கியிருப்பாங்க. உங்களுக்கு மட்டும் கிடைக்காது. நீங்கள் மனசு கஷ்டப்பட்டு எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பீங்க. அவங்க ஹையர் ஆஃபீஸிற்கு போனால் கூட கண்டுக்காமல் விட்டுருவாங்க. அவங்க இப்போ யோசிப்பாங்க. யோசித்து ஆஹா அவங்க நியாயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு நியாயமான கிடைக்க வேண்டிய அந்த வருவாயோ இல்லை பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு. அதனால் அதுவும் கிடைக்கும். தொழிலில் மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க, வியாபாரத்துலேயும் மாற்றம் ஏற்படுத்துவீங்க. இது மாதிரி பண்ணால் என்னென்ன அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. யோசிச்சா தானே மாற்றம் ஏற்படும். நம்ம பழசில் ஒன்று செஞ்சுட்டே அதையே செஞ்சுட்டே இருந்தால் அதே தான் செஞ்சுட்டு இருப்போம். இப்போது தொழில் ஒரு வியாபாரத்தில் கூட ஒரு சொல்லுங்கள், ஒரு கலைஞர் கூட என்ன பண்ணுவான், இது மாதிரி செய்கிறதோட நம்ம மாற்றி யோசிச்சா என்ன, இது மாதிரி பண்ண மக்களுக்கு தேவையான நேரத்தில் மக்களுக்கு தேவையான பொருளை செஞ்சு கொடுக்கணும்னா கண்டிப்பாக விற்கும். அது என்ன உண்மையான விஷயம். அப்போ அது மாதிரி யோசிப்பீங்க, மாற்றி யோசிப்பீங்க. அதனால் உங்களுக்கு மாற்றம் உண்டாகும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து மகராசிக்காரன் கண்டிப்பாக நடக்கும். இந்த சனி வக்ர காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் நல்லதுதான் நடக்க போகுது உங்களுக்கு. இது இல்லாமல் நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பிரசித்தி பெற்ற சனீஸ்வரனுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா சாயந்தரத்தில் மாலை வேளையில் வீட்டுக்கு அருகே இருக்கிற நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வரனுக்கு வழிபட்டு வரலாம். எல் தீபம் போட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். சனிக்கிழமையில் வசதி வாய்ப்புகள் இருந்தால் அபிஷேக ஆராதனை கூட பண்ணலாம், தவறு கிடையாது. இது இல்லாமல் சனியோட காயத்ரி மந்திரங்கள் எல்லாமே சொல்லிட்டு வரலாம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு வெளியே கோயிலுக்கு வெளியே வந்து உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம், நீர், சாப்பாடு எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உறவுலையும் சரி நட்பும் சரி, ஒரு பெண் வகையில் அவங்க வயசானவங்களாக இருக்கலாம், நிறைய விஷயம் தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், அவங்களுடைய புத்திமதி கேட்காம இருந்திருப்பீங்க இவ்வளோ நேரம். இப்போ உள்ள காலகட்டத்தில் அதை கேட்கணும். நீங்கள் அது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நற்பலன் ஏற்படும்.
மகர ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். மகர ராசிக்கு ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டு ஓரளவுக்கு நல்ல காலமா இருக்கு. ஆனா இப்ப மறுபடியும் உங்களுக்கு உங்க ஜென்மத்துக்குள்ள உங்க ராசிக்குள்ள மறுபடியும் என்ட்ரி ஆகிறார். அதனால கவனம், எதை செய்தாலும் பல மடங்கு யோசிச்சு செய்யணும். ஆனாலும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். குரு வந்து உங்களுக்கு எப்ப பெயர்ச்சி ஆனாரோ அப்ப இருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனா தான் இருக்கணும். இப்ப மறுபடியும் உங்களுக்கு ஜென்ம சனியாக தொடர்பு கொள்றதுனால எதை செய்தாலும் கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்து பாருங்க, இந்த மகர ராசிக்கு நம்ம ரெண்டு கேட்டகரியா பிரிக்கணும். ஒண்ணு சனி வக்ரமானவங்க, இன்னொன்னு சனி வக்ரம் இல்லாதவங்க. உங்க ஜாதகத்துல பாத்துக்கோங்க, சனி வக்ரமாக இருந்தால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாகும். செய்கின்ற செயல்கள்ல ஒரு லாபங்கள், பண வரவு, குடும்ப ஒற்றுமை, பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் மணி ஃப்ளோ அதிகமாறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே போல உங்களுடைய சொல்லுக்கும் உங்களுடைய எண்ணங்களுக்கும் ஒரு நல்ல மதிப்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இது வந்து சனி வக்ரமா இருக்கிறவங்களுக்கு. சனி வக்ரம் இல்லைன்னா இது அப்படியே டோட்டலா ஆப்போசிட்டா எப்படி மாறும்னா, உங்களுடைய பெயர் புகழ் கொஞ்சம் கெடுறது, உங்களுடைய மைண்ட் டைவர்ட் ஆகிறது, யோசிக்க முடியாத தன்மைகளா இருக்கிறது, என்ன அடுத்தது செய்யறது செய்ய வேண்டாம் அப்படிங்கிற நிறைய குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருப்பது, இதெல்லாமே நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல் இதுல எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஜாமீன் கையெழுத்து போட்ட பிரச்சனைகள் வர்றது, அல்லது ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தீங்கனாலும் அதன் மூலமாக ஏதாவது ஒரு சில சில சங்கடங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல சனி வக்ரம் இல்லைன்னா செய்து கொடுத்து விடுவார் இந்த பெயர்ச்சி பலன்ல. சரி, ஓகே, இது வந்து செகண்ட் கேட்டகரி. அடுத்தது பாருங்க, உங்க ஜாதகத்துல இங்க எங்கெங்க ஸ்டார் போட்டிருக்கிறோமோ அந்த இடத்துல எல்லாமே சனியினுடைய தாக்கங்கள் உண்டு. அப்போ அங்க என்னென்ன கிரகங்கள் இருக்குதோ அந்த கிரகங்கள் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அனுபவத்தையும் ஒரு பாதிப்பையும் இறுதியில் நன்மையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அவங்க யாரு, என்ன என்ன தப்பு செய்யறாங்க, தப்பு செய்யல, இது எல்லாத்தையுமே செய்து காட்டி கொடுத்து விட்டுட்டு தான் அவர் போவார் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை. இப்போ நம்ம அது தெரியாது இல்லைங்களா? அப்போ அது இது எந்தெந்த கட்டமோ அது உங்க ராசிக்கு என்ன செய்வார் அப்படிங்கறத நான் சொல்றேன், அதையும் நீங்க இப்ப நோட் பண்ணிக்கலாம். இப்போ உங்க ராசிக்கு லக்னம் சந்திரன் மற்றும் இரண்டாம் கட்டத்துக்கு உண்டான பலனை நம்ம சொல்லியாச்சு. அடுத்தது மூன்றாம் கட்டத்துக்கு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வார். அப்ப மூன்றாம் இடத்துக்கு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது கொஞ்சம் முயற்சி குறையும். ஃபர்ஸ்ட் போட்டிருக்கக்கூடிய எஃபர்ட் கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் வம்பு வழக்குகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பார். அடுத்து நாலாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல உங்களுக்கும் உங்களுடைய தாய்க்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் அல்லது தாயினுடைய ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். அடுத்தது பாருங்க, வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாமே மாறுவதற்குண்டான வாய்ப்புகளோ அல்லது அதன் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், வியாபாரம் கொஞ்சம் குறைவா இருக்கிறது, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுவது, இதற்குண்டான வாய்ப்பையும் கொடுத்து விடுவார். அடுத்தது எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். எட்டாம் இடங்கிறது ஆயுள், உங்களுடைய கண்டங்களை சொல்லக்கூடியது, மறைமுகமாக இருக்கக்கூடிய பணம், மறைமுக எதிரி, இது எல்லாமே எட்டாம் இடம் தான். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இதுலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது கொஞ்சம் சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்போ கடினமா உழைப்பிருந்தாலும் பெரிய அளவுக்கு லாபங்கள் இருக்காது.
அதே போல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே கொஞ்சம் குறைத்துக் கொள்வது என்பது இந்த காலகட்டங்களை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு இங்க இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மையை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்ப சனி பகவான் யாருக்கு நன்மையை கொடுப்பார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வக்ரமாக உங்க ஜாதகத்துல இருந்தால் ஓரளவுக்கு நீங்க நன்மையை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இது வந்து அனுபவத்துல நம்ம எடுக்கப்பட்ட அனைத்துமே அனுபவத்தில் எடுக்கப்பட்ட விதிகளாகத்தான் இருக்கும். அடுத்தது பாருங்க, உங்க ஜாதகத்தை தசாபுத்தி படி, அதே போல கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, சனி பகவான் எந்த இடத்தில் இருக்கின்றார், அதன்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். இப்ப இதற்குண்டான வழிபாடுகள் என்ன அப்படிங்கறதை நம்ம பார்க்கலாம். அப்போ சனி பகவான் பாருங்க, 10 11 தொடர்பு ஏற்படும் பொழுது கடினமான உழைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இதே உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. தொழில்ல எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம். தொழில் ரீதியாக நீங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக் கொடுத்து விடும். அதனால என்ன இருக்குதோ அதை கொண்டு போங்க. லாபம் வரலினாலும் பரவாயில்ல, இந்த சனி வக்ர பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, உங்க ஜாதகத்துல நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றார்களோ அந்த கிரகம் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளையும் அதற்குண்டான யோகத்தையும் நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் இதெல்லாமே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இரண்டாம் திருமணம், 11ஆம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்றோம். யாருக்காவது இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதற்குண்டான பொண்ணோ மாப்பிள்ளையோ நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். 10 அப்படின்னா கர்மஸ்தானம் சொல்றோம். அதனால குடும்பத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா போயிட்டு வாங்க. சனி ராகுவை பார்க்கும் பொழுது இரவு நேர பயணத்தையும் கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நண்பர்களோடையும் உங்களுடைய கூட்டாளிகளோடையும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். நோய் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நரம்பு சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. ராகு அப்படின்னா நரம்புன்னு சொல்றோம். நாம இப்ப கோச்சாரப்படி கிரகங்கள் எது தொடர்பு கொள்ளுதோ அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப சனி ராகு பார்க்கும்போது அதுவும் 12ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு மருத்துவ செலவை சொல்றதுனால நரம்பு சார்ந்த விஷயங்கள், சரியா தூக்கம் வராம இருக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் உண்டு. சோ நீங்க வந்து இந்த மேஷ ராசி சனி வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோக பலனையும், வக்ரம் இல்லாம இருந்தால் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய லாபத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அப்போ உங்களால முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க. அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. இப்ப நம்ம பாத்துட்டோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா 10 பேர் 10 10 பேக்கெட் வச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது. அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது, ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது, இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும். இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.